1980ஆம் ஆண்டு மதுரை அரசு பொது மருத்துவமனை. அதிமுகவைச் சேர்ந்த முன்னாள் மேயர் மதுரை முத்து சிகிச்சைக்காக அங்கே அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரை பார்த்து நலம் விசாரிப்பதற்காகத்தான் மதுரை அரசு மருத்துவமனைக்கு வந்தார் எம்ஜிஆர். பார்த்து முடித்து விட்டார். இனி புறப்பட வேண்டியதுதான் பாக்கி. நேரம் ஆக ஆக எம்ஜிஆரை பார்க்க பொதுமக்கள் கூட்டம் கூடிக்கொண்டே இருந்தது. அப்போது எம்ஜிஆர் சுற்றிலும் பார்த்தார். சற்று தள்ளி நின்ற காளிமுத்து எம்ஜிஆருக்கு அருகே ஓடோடி வந்தார். போகலாமா என்றார் எம்ஜிஆர். அப்போதுதான் எம்ஜிஆரின் காதுகளில் ஏதோ சொன்னார் காளிமுத்து. ஒரு கணம் திகைத்து போனார் எம்ஜிஆர். நிஜமாகவா என்கிறார் எம்ஜிஆர். ஆமாம் என்கிறார் காளிமுத்து. இதை ஏன் என்னிடம் முதலிலேயே சொல்லவில்லை என சட்டென்று மருத்துவமனைக்குள் மீண்டும் நுழைந்தார் எம்ஜிஆர். எங்கே இருக்கிறார் அவர் என விறுவிறுவென்று நடந்து வந்த எம்ஜிஆரை அந்த சாதாரண வார்டுக்குள் அழைத்துச் சென்றார்கள் மருத்துவ அதிகாரிகள். உள்ளே நுழைந்த எம்ஜிஆர் கண் கலங்கி நின்றார். அடிப்படை வசதிகள் ஏதும் இல்லாத அந்த வார்டில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தவர் சுதந்திர போராட்ட தியாகி கக்கன் அவர்கள். இடுப்பில் ஒரு சாதாரண துண்டோடு எளிமையான தோற்றத்தில் இருந்தார் சுதந்திர போராட்ட தியாகி கக்கன் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்தில் பொதுப்பணித்துறை உள்துறை அமைச்சராக இருந்து அத்தனை அரசு மரியாதையும் பார்த்தவர் கக்கன் அவர்கள். இப்படிப்பட்ட இவருக்கே இந்த கதியா என குமுறலுடன் அங்கிருந்த மருத்துவ அதிகாரிகளை அழைத்தார் எம்ஜிஆர். இங்கே வாங்க, இவர் யார் என தெரியுமா? இவர் வகித்த பதவிகள் என்னன்னு தெரியுமா? இவர்கள் போன்றவர்கள் பெற்றுத்தந்த சுதந்திரத்தால் தான் நாம் நிம்மதியாகவும் சுகமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உடனடியாக இவருக்கு தனி அறை வசதியும் உயர்ந்த மருத்துவ சிகிச்சையும் அளியுங்கள். இப்படி சொல்லிவிட்டு தியாகி கக்கனிடம் பணிவாக கேட்டார் எம்ஜிஆர். ஐயா, உங்களுக்கு என்ன செய்து தரணும் சொல்லுங்க, உடனடியாக செய்து தருகிறேன், தயவு செய்து சொல்லுங்க ஐயா என்கிறார் எம்ஜிஆர். தியாகி கக்கன் அவர்கள் புன்னகையுடன் எம்ஜிஆர் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார். அதன் பின்னர் கைகூப்பி வணங்கினார். நீங்க நேர்ல வந்து பார்த்ததே எனக்கு போதும், எனக்கு வேறு எந்த தேவையும் இல்லை என்கிறார் கக்கன் அவர்கள். கூப்பிய தியாகி கக்கன் கைகளை சிலிர்ப்போடு இறுக பற்றி கொண்டார் எம்ஜிஆர். இப்படி தனக்கு எதுவுமே தேவையில்லை என்ற ஒரு மனிதனை எம்ஜிஆர் தன் வாழ்நாளில் அதுவரை கண்டதில்லை. ஆம், தேவைகளற்ற மனிதன் தெய்வத்துக்கு சமமானவன். தியாகி கக்கன் அவர்களை தொட்ட அந்த நொடியில் கடவுளையே தொட்டது போல உணர்ந்தார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்பது குறிப்பிடத்தக்கது.